இப்போ தமிழ்நாட்டில் டிஎம்கே அண்ட் ஏடிஎம்கேல இருந்த ரெண்டு பெரிய தூணும் போயிட்டு அப்புறம் பெரிய பெரிய ஆக்டர்ஸ்லாம் அரசியலுக்கு வரலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் எக்ஸ் சீஃப் மினிஸ்டரா ஜெயலலிதா அண்ட் கருணாநிதிலாம் இருக்கும்போதே வேற லெவலில் என்ட்ரி கொடுத்தவர் தாங்க நம்ம விஜயகாந்த். அவரோட லைஃப்ல நடந்த thug life இன்சிடென்ட்ஸை தான் பார்க்க போகிறோம். And you are வாட்சிங் Are you okay chellam? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இருக்க பெரிய பெரிய ஆக்டர்ஸ்லாம் கட்சி ஸ்டார்ட் பண்ணி எலெக்ஷன்ல நின்னா அவங்க டெபாசிட் வாங்குவாங்களான்னு கூட தெரியாது. ஆனா விஜயகாந்த் 2005ல தேமுதிக கட்சி ஸ்டார்ட் பண்றாரு. அவர் ஸ்டார்ட் பண்ண ரெண்டாவது எலெக்ஷன்லயே எதிர்கட்சி தலைவரா ஆகுறாரு. படத்துல மட்டும் இல்லாம பார்லிமெண்ட் போன ஃபர்ஸ்ட் டேவே தெரிக்க விடுறாரு.
அதாவது போன கிட்டத்தட்ட 2006லேருந்து 11 வரைக்கும் இடைத்தேர்தல் எவ்வளோ வந்தது. அந்த இடைத்தேர்தலில் ஒரு தேர்தலில் கூட அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயிக்கல. இன்னைக்கு வந்துட்டு நான் சங்கரன்கோவிலே ஜெயிப்பேன் ஜெயிப்பேன் சவால் விடுறது ஆளுங்கட்சியாக இருந்தால் கலைஞரை சொன்னா போன தடவை எப்படி ஜெயிச்சாருன்னு அவங்களுக்கும் தெரியும். இப்போ இவங்க நீங்களே எப்படி ஜெயிக்க போறீங்கிறதா அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற எப்படி
பேச எங்க?
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.
அதே மாதிரி விஜயகாந்த் டெல்லியில பத்திரிக்கைக்காரங்களுக்கு பேட்டி தராரு. நம்ம ஆளுக்கு தான் டக்கு டக்குன்னு கோவம் வந்துடுமே. அதே மாதிரி அவரை பத்திரிக்கைக்கார ஆளுங்க வேணும்னே வெறுப்பேத்துற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு எப்படி ரிப்ளை பண்றாருன்னு நீங்களே பாருங்களேன்.
இல்லை, நீங்க பேச மாட்டேன் சொல்லுங்க. எல்லாம் இல்ல கேள்விகள் நீங்க சார் சார் வீம்புக்குனே கேட்பாரு சார், வீம்புக்குனே கேட்பாரு. உங்க பேட்டியெல்லாம் வேகமா தேவையில்லாம கெட்டு போயிரு. நீங்க கம்பன் இருக்க இல்லாட்டி நான் திட்டுவேன், குண்டாங்க மட்டாக்க திட்டுவேன், குண்டாங்க மட்டாக்க திட்டுவேன். கேள்விக்காக கூட சார் நான் கேள்வி பதில் சொல்லணுங்கிற எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது சார். கேள்வி நீங்க கேட்கிற உரிமை இருக்கும்போது எனக்கு பதில் சொல்லணுங்கிற உரிமை இல்லை. எங்க நீங்க பேசுறீங்க? மத்தவங்க டிஸ்டர்ப் பண்ணணும்னா கமெண்ட் இருக்க மாதிரியா தூக்கி அடிச்சிடும் பாத்துக்க.
அப்போதைக்கு தமிழ்நாடோட சீஃப் மினிஸ்டரா இருந்த ஜெயலலிதா அதிகமா சொத்து சேர்த்த வழக்குல ஜெயிலுக்கு போறாங்க. அந்த நாள் வரைக்கும் தன்னோட கட்சியில இருக்கவங்க மட்டும் இல்லாம எதிர்கட்சியில இருக்கவங்க கூட அவங்கள பார்த்து பயப்படுவாங்க. ஆனா அதுக்கு விஜயகாந்த் எந்த பயமும் இல்லாம அதை பத்தி அப்பவே பேசியிருக்காரு.
சட்டசபையில உங்க அந்த அம்மா குலுங்க குலுங்க சிரிச்சாங்களே ஜெயலலிதா, எதிர்கட்சியெல்லாம் பார்த்து இன்னைக்கு எதிர்கட்சியெல்லாம் கிக்கின்னு சிரிச்சாங்களே. இன்னைக்கு தமிழ்நாடு இல்ல, இந்தியா இல்ல, உலகமே உங்களை பார்த்து சிரிக்குது.
இப்பதான் விஜயகாந்த் அவ்வளவா பார்க்க முடியல. ஆனா முன்னெல்லாம் அவர் வராருன்னு சொன்னாலே தானா சேர்ந்துரும் கூட்டம்லாம். ஏன்னா அவரோட வாய்ஸ்க்கு அவ்வளோ அடிக்டா இருந்தாங்க. ஒரு பெரிய கட்சி கூட்டத்துக்கு போறாரு. அங்க கத்திட்டே இருந்த கூட்டத்தை பார்த்து அமைதியா தாங்க இருக்க சொல்றாரு. ஆனா அதுவே பஞ்ச் டைலாக் சொன்ன மாதிரி ஒரே விசிலா பறக்குது.
யாரா அது? யாரா அது உள்ள வேண்டா கத்துறது? இப்ப சொல்லிக்கிட்டே கேட்கல, அறிவு கட்ட சொல்லிக்கிட்டே இருக்கேன் கேட்க மாட்டேன். இருக்கிறவங்க சும்பையா.
Money, power, women, drugs. Money, power, women, drugs. Money, power, women, drugs. Money.
2016 எலெக்ஷனுக்கு முன்னாடி மொத்த மீடியாவும் விஜயகாந்த் பின்னாடியே தாங்க சுத்திட்டு இருப்பாங்க. அவர் என்ன பண்ணாலும் பெருசா பேசுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஃபேன் பேஸே வச்சிருந்தாரு. மீடியா கேட்குற எல்லா கொஷினுக்கும் ரிப்ளை பண்ணுவாரு. ஆனா ஒரு சிலருக்கு அவரோட ஆட்டிடியூடே பதில் சொல்லிடுங்க. அதுல ஒருத்தர் ஆகஸ்ட் 15க்கு அப்புறம் பூரண மதுவிலக்கு வரலனா உங்க ஸ்டெப்ஸ் எப்படி இருக்கும்னு கேக்குறாரு. அதுக்கு அவரு எப்படி குழந்தைத்தனமா ரிப்ளை பண்றாரு நீங்களே பாருங்களேன்.
எப்படி சார் நீங்க வாங்க, ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிக்கல மாட்டேன், வாங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.